Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ பருப்பு போட்டு சோளக்கீரை கடையல், அதாவது சோளக்கீரை பருப்பு கடையல் தான் பார்க்க போகிறோம். இதை வந்து தண்டுக்கீரை, அதுக்கப்புறம் வந்து முளைக்கீரை இப்படின்னு நிறைய வகையில் சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கட்டு வந்து சோளக்கீரை எடுத்திருக்கேன். நல்லா பிஞ்சு கீரை தான் வந்து, அதனால் நம்ம வந்து கடைஞ்சிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் காம்பெல்லாம் நீக்கிட்டு நல்லா அலசிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு குக்கரில் கால் கப்பு துவரம்பருப்பு, கால் கப்பு பாசிப்பருப்பு ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா அலசிக்கலாம். நல்லா அலசிட்டு இந்த தண்ணியை ஊற்றிட்டு மறுபடியும் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு ஒரு நாலு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை வந்து கீறிட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூணு நாலு விசில் வச்சு வந்து எடுத்துக்கலாம். விசில் அடங்கினதுக்கப்புறம் இதை வந்து நல்லா அந்த பருப்பை வந்து இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க கீரையை வந்து இதில் நல்லா தண்ணீர் வடிச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து எல்லா கீரையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வேக விட்டுடலாம். இப்போ நல்லா பாதி வெந்துக்கிட்டு இருக்கும்போது இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இது நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை இறக்கிடலாம். இப்போ தாளித்து விட்டுடலாம். ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், ரெண்டு வரமிளகாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு இப்போ வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம இது கீரைங்கிறனால கருவேப்பிலை சேர்க்கலை. கீரை வேறு எதுக்காவது தாளித்து ஊற்றும்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்க்காம தாளித்து ஊற்றிட்டு இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரொம்ப ரொம்ப சுவையான தண்டுக்கீரை கடையல், பருப்பு கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay friends, thank you, bye.